அரசே, நாட்டு மக்கள் கண்ணுக்கு தெரிகின்ற இடத்திலெல்லாம் பெருந்திரளாக திருட்டுக் கூட்டத்தை தேடித் திரிகின்றனர்.
பொருளும் இல்லை, வரியும் இல்லை, திருட்டு கூட்டம் எங்குமே இல்லை. இவர்கள் என்ன கூற வருகிறார்கள் ஆலோசகரே?
அதாவது மன்னா, தெனாலிராமன் சீனி சாப்பிட்ட கதையும் திரைசேரியில் பெருந்தொகை பணம் மிஸ்ஸிங் ஆன கதையும் தான் இதெல்லாம்.
அதென்ன தெனாலி சீனி சாப்பிட்ட கதை?
கேளுங்கள் மன்னா, பொதுமக்களுக்கு பிரித்து கொடுக்க இம்போர்ட் செய்த சீனி எல்லாம் மூட்டைக்கணக்காக குவிக்கப்பட்டிருந்தது. திடுதிப்பென்று எங்கிருந்தோ வந்த தெனாலிக்கள் உன் வாயிலையும் டேக்ஸ் என் வாயிலையும் டேக்ஸ் என்று நாடகமாடி அவ்வளவத்தையும் விழுங்கிவிட்டார்களே. என்னமோவெல்லாம் பொய்புரட்டுக்கள் செய்து அரசு திரைசேரிக்கு வரவேண்டிய டேக்ஸை செலுத்தாமலே இந்த தெனாலிக்கள் அநியாய லாபம் சம்பாதித்து விட்டனர்.
ஐயோ ஆலோசகரே, இதனால் வரும் நஷ்டமெல்லாம் தினசரி மக்களுக்கு தானே. இப்போது இந்த திருட்டு தெனாலிகளை எப்படி பிடிப்பது?
அதற்குத்தான் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு இருக்கிறது.
அவர்களா? அவர்களால் பெரும் திருடர்களை பிடிக்க முடியுமா?
ஏன் முடியாது? சபையில் உள்ள திருடர்களை கூட பிடித்துக் கொடுக்க முடியும். ஒவ்வொரு துறையிலும் உள்ள எக்ஸ்பர்ட்களின் உதவியை பெற்று நாட்டு மக்களுக்கு நியாயத்தை நிலைநாட்டித் தருவதற்கு அதிகாரங்கள் இருக்கின்றன. அந்த எல்லா அதிகாரங்களும் 2023 புதிய சட்டங்களின்படி இந்த ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிறது.